ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெயர், புகழ், செல்வம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, சமூகத்தில் உயர்ந்த நிலை ஆகியவற்றை பெற வேண்டும் என்ற ஆசை யாருக்குத்தான் இருக்காது? ஆனால் இவை அனைத்தும் அனைவருக்கும் கிடைப்பது சாத்தியமா என்ற கேள்வி தோன்றலாம். ஆனால் தினசரி வாழ்க்கையில் பல தெய்வீகமான விஷயங்கள் அல்லது பழக்கங்களை கடைபிடித்து வந்தால் வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் எளிதில் பெற முடியும். இது பெயர், புகழ், செல்வ வளம் ஆகியவை நினைக்கும் அனைத்தையும் பெற்றுத்தரும் என்று சொல்லப்படுகின்றது. வாரத்தில் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருப்பது போல அந்தந்த நாளுக்கு என்று ஒரு தெய்வீக ஆற்றல் வசிய சக்தியும் உண்டு. இவற்றை மேலும் அதிகரிக்க செய்து உங்களுக்கு சாதகமான பலன்களை பெறுவதற்கு சில சிறிய எளிமையான விஷயங்களை தினசரி வாழ்க்கையில் கடைபிடித்து வர வேண்டும். இந்த சிறிய மாற்றங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. எந்த கிழமையில் என்ன செய்தால் வெற்றி, அதிர்ஷ்டம் ஆகியவை உங்கள் வசமாகி நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஞாயிறு வெளியே செல்லும் முன் ஒரு வெற்றிலையை பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாளில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் வெற்றியாகும். திங்கட்கிழமை வீட்டின் நுழைவு வாயிலில் முன் நீள்வட்ட கண்ணாடி வைத்து வெளியே செல்லும் முன் முகத்தை பார்த்துவிட்டு செல்லுங்கள். அந்த நாள் சிறப்பானதாக மாறும். செவ்வாய் அனுமனுக்கு உரிய நாள் என்பதால் காலையில் அனுமன் மந்திரம் சொல்லி சர்க்கரை அல்லது வெல்லம் சாப்பிட்டுவிட்டு வெளியே செல்லுங்கள். சக்தி அதிர்ஷ்டம் கூடும். புதன் முக்கிய வேலையை செய்வதற்கு முன் புதினா அல்லது கொத்தமல்லி சாப்பிடுங்கள். புதன்கிழமை உங்களுக்கு மாற்றம் தரும் நாளாக அமையும். வியாழன் வெளியே செல்லும் முன் சீரகம் அல்லது கடுகு வாயில் போட்டுக்கொள்ளுங்கள். அன்றைய நாள் நல்லதே நடக்கும். வெள்ளி முக்கிய வேலையை செய்வதற்கு முன் அல்லது முக்கிய வேலையாக வெளியில் செல்வதற்கு முன் தயிர் சாப்பிடுங்கள். மன அமைதி, வெற்றி நிச்சயம் ஏற்படும். சனி இஞ்சியுடன் நெய் சேர்த்து சாப்பிடுங்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்பும். இவற்றை தினமும் நம்பிக்கையுடன் செய்தால் பெயர், புகழ், செல்வம் அனைத்தும் உங்களை தேடி வரும். வெற்றிலை, கண்ணாடி, தயிர், நெய் இவை அனைத்துமே மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களாகும். இவற்றை முறையாக தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தினால் மகாலட்சுமியின் அருளும் செல்வ வசியமும் ஏற்படும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.